ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டேன். ஆக்சுவலி சென்னையில் இருக்கிற தாழம்பூர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டியிருந்தாங்க, காசாகிராண்ட். ஸோ அங்கே வந்துட்டு கிட்டத்தட்ட இந்த ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டி 2 வருஷம் ஆயிடுச்சு. அந்த 2 வருஷத்துல கிட்டத்தட்ட 500 குடும்பங்கள் வந்துட்டு அதை சுற்றி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த 2 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடியே வந்துட்டு பட்டாக்கு அப்ளை பண்ணியிருந்த ஒரு கூட்டமும் புதுசாக பட்டாவை அப்ளை பண்ண போகிற ஒரு கூட்டமும் வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நான் பட்டா அப்ளை பண்ண வரோம். இன்னொன்று ஒரு கூட்டம் வந்துட்டு நான் அப்ளை பண்ண பட்டாவுக்கு என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்றது கேட்க போயிருக்காங்க. இந்த 2 கூட்டமும் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் கிட்ட போகும்போது அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் வந்த ஒரே பதில் என்ன அப்படின்னாக்கா, நீங்க இருக்கிற அந்த ஒரு இடம் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான ஒரு இடம். ஸோ நீங்க அங்க வந்துட்டு வீடை வாங்கி இருக்க கூடாது. இப்போ முழுக்க முழுக்க அது கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க, பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் சொன்னதுமே அங்க இருக்கிற மக்களுக்கு எதுவுமே புரியல. ஏன்னா ஒரு வீடுன்றதுனா ஒரு கனவு, லைஃபோட அடுத்த ஒரு ப்ரொமோஷன் கூட சொல்லலாம். ஒரு வீடே இல்லாதவங்க இருக்கிறாங்க, ஒரு டக்குன்னு அடுத்த ஒரு வீடுக்கு போயிருக்காங்க அப்படின்னாக்கா அது லைஃபோட அடுத்த ஒரு ப்ரொமோஷன் தான். எத்தனை பேர் இஎம்ஐல வாங்கியிருப்பாங்க, எத்தனை பேர் எப்படியோ காசெல்லாம் புரட்டி அதை வாங்கியிருப்பாங்க. திடீர்னு இந்த மாதிரி கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல இப்படி சொன்னதுக்கு அப்புறமா என்னடா விஷயம்னு சொல்லிட்டு பில்டர் கிட்ட போய் கேட்டிருக்காங்க. பில்டர்ல சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி திருவான்மியூர்ல இருக்கிற அவங்களோட ஹெட் ஆஃபீஸ்ல போயிட்டு அங்க வாழ்ந்துட்டு இருக்கிற எல்லா மக்களுமே வந்துட்டு அங்க ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா மாறிச்சு. இதுக்கு அப்புறமா அவங்களுக்கு அடுத்த ஒரு ஷாக்கிங்குமே அந்த மக்களுக்கு இருந்தது. என்ன அப்படின்னாக்கா, நீங்க ஆல்ரெடி பட்டா அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க, அப்ளை பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த பட்டா எல்லாமே வந்துட்டு கவர்மெண்டால கேன்சல் செய்யப்பட்டுச்சு அப்படின்ற ஒரு விஷயம் வருது. அதை தொடர்ந்து அடுத்த ஒரு கூட்டம் வந்துட்டு அப்ளை பண்ண போற ஒரு கூட்டம் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள வந்துட்டு அப்ளை பண்ண போகும்போது நீங்க இந்த இடத்துக்கு பட்டா வாங்கவே முடியாது, இது முழுக்க முழுக்க கவர்மெண்டோட இடம் அப்படின்னு அடுத்த ஒரு ஷாக்கிங் அந்த கூட்டத்துக்கு கிடைக்குது. ஸோ எல்லாருமே வந்துட்டு அப்படியே ஸ்டன் ஆகி நிற்கிறாங்க, என்னடா நடக்குது அப்படின்றது. ஸோ அதை பத்தி தான் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த ஸ்கேம் எப்படி நடந்தது, இந்த மக்களுக்கு எப்படி இதை நேர்ந்தது, ஸோ எப்படி இந்த ட்ராக் உள்ள மக்கள் போய் சிக்கினாங்க அப்படின்றது டீட்டெயிலாக பார்த்தலாம். ஒரு வீடு வாங்கணும்னா என்னென்ன ப்ரூஃப்ஸ் எல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் வாங்கணும், இந்த தப்பு எப்படி எப்படிலாம் செய்யப்பட்டுச்சு, இந்த தப்பெல்லாம் எப்படிலாம் ஆரம்பிச்சு இப்போ ஃபைனல் ப்ராஜெக்டா வந்து அதுக்கப்புறம் எப்படி மக்கள்கிட்ட வந்து சேர்ந்தது அப்படின்றது டீட்டெயிலாக வழக்கம் போல 10 நிமிஷத்துல ஃபுல் ஸ்டோரியுமே பார்த்துலாம். ஸோ வாங்க, இது வரைக்கும் எந்த மீடியாவும் இதை பத்தி பேசல பெருசா. ஸோ நம்ம பேசுவோம். ஸோ நம்மளை நம்பி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க இல்லையா, ஸோ அதுக்காகவாது இந்த ஒரு அவேர்னஸான ஒரு வீடியோ உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஸோ மறக்காம நீங்க இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. அதுக்கு அப்புறமா உங்களுக்கும் ஒரு ஐடியா வரும். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது வீடு வாங்க போறாங்க, அப்பார்ட்மெண்ட் லைஃப் இல்லை வேற ஏதாச்சும் ஒரு பில்டர் கிட்ட வாங்க போறாங்கன்னா என்னென்ன மாதிரி விஷயங்களை வச்சு வாங்கணும் அப்படின்றதையுமே சிம்பிளா எனக்கு தெரிஞ்ச ஒரு கைட்லைன்ஸை பத்தி நான் சொல்லிடுறேன். ஸோ வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். நான் தான் உங்களோட AB and welcome to our channel. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது போல அவேர்னஸான ஒரு விஷயங்களும் நீங்களும் தெரிஞ்சுக்கணும். சொசைட்டி நடக்கிற எல்லா விஷயங்களும் ரொம்ப 10 நிமிஷத்துல ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நீங்களும் என் வீடியோ மூலியமா தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் 2024 நம்ம 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுவோம். அதுதான் நம்மளோட மைல் ஸ்டோன். ஸோ டெஃபினட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒரு விஷயம் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாக்டாக இந்த லேண்டோட history என்னன்றது நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு லேண்ட் எங்க அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, OMR old Mahabalipuram road. So actually நானுமே இங்கே தான் இருக்கேன். ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடி ரோடு. ஐடியில் வேலை செய்கிறவங்க, பெரிய பெரிய எம்என்சியில் வேலை செய்கிறவங்களை பற்றி OMR ரோடை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஸோ ஈஸியாக இருக்குது, பக்கத்தில் இருக்கிற ஒரு ரோடு தான் வந்துட்டு OMR. So இந்த OMR ரோடில் நாவலூர் அப்படின்ற ஒரு ஏரியா இருக்குது. அந்த நாவலூர் ரோட்ல இருந்து ஒரு தனியாக இன்னொன்று ஒரு ரோடு ஒரு லெஃப்ட் ரைட் சைடில் திரும்பும். ஸோ அதுக்கு சைடு போனீங்கன்னா தாளம்பூருக்குமே நீங்கள் போகலாம். ஸோ அந்த தாளம்பூரில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டப்பட்டிருக்கு. இந்த ஒரு அப்பார்ட்மெண்ட் கிட்டத்தட்ட 2018 வந்துட்டு கட்டப்பட்டுடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் மக்கள் வந்து வாழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஆல்மோஸ்ட் இப்போதைக்கு வந்துட்டு ஒரு 2-3 வருஷம்ன்றது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இது வரைக்கும் அந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்ல 500 ஃபேமிலிஸ் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த 500 ஃபேமிலிஸ்ல வந்துட்டு இப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் அப்ளை பண்ணணும். ஸோ பட்டா வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஆஃபீஸில் அப்ரோச் பண்ணும்போது முதல்ல சில இதை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இன்னும் சில பேர் வந்துட்டு அப்ளை பண்ணுறதுக்காக வந்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணும்போது வந்துட்டு அங்கே இருக்கிற ஆஃபீஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஒரு இடம் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான இடம், ஸோ இதை வந்துட்டு நீங்கள் என்றைக்குமே சொந்தம் கொண்டாட முடியாது அப்படின்ற ஒரு ஷாக்கிங்கான ஒரு Information சொன்னாங்க. ஸோ அந்த ஒரு லேண்ட் அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன, அதோட history என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட அந்த லேண்ட் வந்துட்டு யாரோட லேண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பல வருஷங்களுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த ஒரு இடம் யார்கிட்ட இருந்தது அப்படின்னாக்கா, ஆந்திரால இருக்கிற அமராவதி அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து வசிரட்டி அப்படின்ற ஒரு ராஜாவோட இடமா இங்க இருக்கிற தாளம்பூர்ல இருக்கிற அந்த ஒரு இடம் இருந்திருக்கு. ஸோ அதுக்கு அப்புறமா அவர்கிட்ட இருந்து டொனேட் செய்யப்பட்டிருக்கு இந்த இடம். ஸோ அது யாருக்காக டொனேட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா வந்துட்டு சுதந்திரத்துக்கு போராடின அந்த போராளிகள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்காகவும் அதே போல அங்கே ட்ரஸ்ட் நடத்திக்கலாம் அப்படின்றதுக்காக அந்த ராஜா கிட்ட இருந்து நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு டேக் ஓவர் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துக்கு பேர் தான் வந்துட்டு அனாதீனா லேண்ட் அப்படின்றது சொல்லுவாங்க. இந்த அனாதீனா லேண்ட் அப்படின்னா இந்த மாதிரி தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ன்றது இருக்கு. இந்த அனாதீனா லேண்ட் அப்படின்ற அந்த ஸ்கீம் என்ன அப்படின்னாக்கா, நான் முன்ன சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்துட்டு இந்த மிலிட்ரி வீரர்கள் இருக்காங்க, போலீஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கான ஒரு குடியிருப்பு பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்துட்டு அங்கே ட்ரஸ்ட்ன்றது ஒன்று நடத்திக்கலாம், ரெண்டாவது மேட்ரு. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடியிருப்பே இல்லாம ரொம்ப அடிமட்டத்துல இருக்கிற மக்களுக்கு வந்துட்டு ஒரு குடியிருப்பு பகுதியை உருவாக்கலாம் கவர்மெண்ட் சைடுல இருந்து. அது மூணாவது. நாலாவது வந்துட்டு சுதந்திரத்துல வந்துட்டு போராடி ஜெயிச்சாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு கௌரவப்படுத்தணும் ஒரு குடியிருப்பு வேணும் அப்படின்றதுக்காக அந்த குடியிருப்பை சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த நாலு வகையில வந்துட்டு இந்த அனதீனா ஸ்கீம்குள்ள வருது. ஸோ அந்த அனதீனா ஸ்கீம்குள்ள இருக்கிற அந்த லேண்டு தான் இந்த தாழம்பூர் லேண்டு. இந்த தாழம்பூர் லேண்ட்ல தான் இப்போ இந்த ஒரு பில்டர் வந்துட்டு இவ்வளோ பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு நிறைய டிடிசிபி அப்ரூவ்டு இந்த மாதிரி மற்ற அப்ரூவல்லாம் இருக்கு. இந்த அப்ரூவல் எல்லாமே சில முறைகேடுகள் நடந்திருக்கலாம். ஸோ அந்த முறைகேடுகள் நடந்ததுனால ஸோ இப்போ இந்த பில்டர் கிட்ட கைக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த பில்டர் அந்த ஒரு பிளாட்டை எழுப்பியிருக்கலாம். ஸோ அந்த எழுப்பினதுக்கு அப்புறமா இந்த மக்களும் வந்துட்டு அதை வாங்கியிருக்கலாம். இப்போ அந்த மக்கள் பட்டாக்கு அப்ளை பண்றதா இருந்தா பட்டா கிடைக்காது. ஏன்னா அது கவர்மெண்டோட சொந்த ஒரு இடமா இருக்குதுன்றதுனால. இப்போ இங்கதான் பிரச்சனை என்ன அப்படின்னாதான், 2008ல இந்த ஒரு இடம் வந்துட்டு ரொம்ப ஒரு எம்டி லேண்டா தான் இருந்திருக்கு. அப்பவே இது கவர்மெண்டோட இடமா தான் இருந்திருக்கு. அது அனதீனா அப்படின்ற அந்த ஒரு ஸ்கீமுக்குள்ளதான் அந்த லேண்டுன்றது இருந்திருக்கு. இந்த 2008லயே இந்த ஒரு பில்டர்ஸ் வந்துட்டு அந்த வாங்குறதுக்கான ஒரு ப்ரொசீஜர்ஸ் வந்து நடந்திருக்கு. அதுக்கு அப்புறமா இந்த அனதீனா அப்படின்ற ஒரு ஸ்கீமுக்கு வெளியில வந்து இந்த லேண்டு சில முறைகேடுகள்னால பெரிய பெரிய ஆபீசர்ஸோட கையெழுத்துனால வந்துட்டு இது அனதீனா ஸ்கீம்ல இருந்து இது ரெசிடென்ஷியல் ஏரியாவா மாத்தி இருக்கலாம். ஸோ முறைகேடு இதுல நடந்திருக்கலாம். அப்படி முறைகேடு நடக்குது அப்படின்னாக்கா பல ஆபீசர்ஸ் வந்துட்டு கையெழுத்து போட்டு தான் இந்த ஒரு முறைகேடுன்றது நடக்கணும். It's a big scam, ஓகேங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன்னா, ஒரு லேண்டை வந்துட்டு நம்ம வாங்குறோம் அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் அது வந்துட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து அப்ரூவல் செய்யப்பட்டு அதுக்கப்புறமா டெவலப்பர் கிட்ட வரும், டெவலப்பர் கிட்ட இருந்து ப்ரொமோட்டர் கிட்ட வரும், ப்ரொமோட்டர் கிட்ட இருந்து பில்டர் கிட்ட வரும், பில்டர் கிட்ட இருந்து தான் நம்ம பில்டிங் கட்டி அதுக்கப்புறமா கஸ்டமர் கிட்ட போகும். ஸோ இவ்வளோ ஒரு ப்ராசஸ். ஸோ இந்த ஒரு ப்ராசஸ் எல்லாமே வந்துட்டு இந்த ஒரு டெவலப்பருக்கு முன்னாடி இருக்கிற சில ஆஃபீஸர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, ஸோ இந்த ஆஃபீஸர்ஸ் கிட்ட பல அப்ரூவல்ஸ் வாங்குவாங்க. ஸோ இப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் மற்ற எல்லாருமே வந்துட்டு கேட்குற விஷயங்கள் என்னன்னா, இப்போ நம்ம ஒரு இடத்துல வாங்க போறோம் அப்படின்னாக்கா இந்த இடத்துல கட்டுறதுக்கான ஒரு ப்ரூஃப்ன்றது சில பேர் கொடுக்கணும் இல்லையா, அந்த ப்ரூஃப்ல ஏதாச்சும் முறைகேடுகள்ன்றது நடந்ததா, அந்த ஒரு அப்ரூவல்ல முறைகேடுகள் நடந்ததா அப்படின்றது சில பேர் கேள்வி எழுப்புறாங்க. அதுல என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராரா, ஸோ அதுக்கு அப்ரூவல் கிடைச்சிருக்கு, டிடிசிபி அப்ரூவல் கிடைச்சிருக்கு, பஞ்சாயத்து போர்டு அப்ரூவலுமே கிடைச்சிருக்கு. ஏன்னா பஞ்சாயத்து போர்டுனா அங்கே லோக்கல்ல இருக்கிறது. ஸோ அங்கே இருக்கிற லோக்கல் ஆளுங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும், இது வந்துட்டு கவர்மெண்ட் இடமா, ரெசிடென்ஷியல் ஏரியாவா, இண்டஸ்ட்ரியல் ஏரியாவா. ஸோ அங்கேயுமே இது அப்ரூவல்ன்றது வாங்கிருக்காங்க. ஸோ மேபி அங்கேயும் ஏதாச்சும் வந்துட்டு முறைகேடுகள் நடந்திருக்கான்றதும் தெரியல. அதுக்கப்புறமா environmental science, environmental clearance certificate, அதுக்குமே வந்துட்டு அப்ரூவல் ரொம்ப ஈஸியாக கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் மக்கள் வந்துட்டு இஎம்ஐக்கு அரேஞ்ச் பண்ணதுக்காக நேஷனல் பேங்க்ல இருந்து அவங்களுக்கு அரேஞ்ச் செய்யப்பட்டிருக்கு. அதாவது எஸ்பிஐ, இந்தியன் பேங்க் இந்த மாதிரி இருக்கிற கவர்மெண்ட் கீழே இருக்கிற ஒரு நேஷனல் பேங்க் சைட்ல இருந்து அவங்களுக்கு இஎம்ஐயுமே கிடைச்சிருக்கு. ஸோ இதுக்குமே ரொம்ப ஈஸியா அப்ரூவல்ன்ற ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. அப்புறமா லாயரோட கிராஸ் வெரிஃபை, லாயருமே வந்துட்டு இதை பத்தி இந்த லேண்டை பத்தியோ இல்லைன்னா இந்த இடத்த பத்தியோ கிராஸ் வெரிஃபை பண்ணலையா, ஸோ அவங்களுக்குமே இந்த விஷயம் தெரியலையான்றது தான் இங்க ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. இதை கடந்து ரெஜிஸ்ட்ரேஷன்ற ஒரு இடத்துல நம்ம போய் நிக்கிறோம்னா அங்கேயுமே வந்துட்டு இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த இடத்துக்கு நடந்திருக்கு. ஸோ இது ஒரு முறைகேடு இல்லை, இதுக்கு பின்னாடி பல பேரோட கை இருக்கு. ஸோ இந்த பல பேரோட முறைகேடுனால வந்துட்டு இப்போ அந்த ஒரு விஷயத்த வந்துட்டு பூம் ஆயிருக்கு. ஸோ ஆல்ரெடி இந்த ஒரு முறைகேடு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கும். ஸோ நடந்து இந்த ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம்ல இருந்து அந்த ரெசிடென்ஷியல் ஏரியாவா அந்த இடம் மாத்தி அதுக்கு அப்புறமா இந்த ஒரு ஸ்கேம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது மேபி பில்டருக்கு கூட தெரியாம கூட இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா அது பில்டருக்கு தெரிஞ்சதான மக்களுக்கு தெரியும். ஸோ இப்போ டேரக்டா மக்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ பில்டர் கிட்ட இருந்து என்ன பதில் வரணுன்றதுதான் மக்களோட கருத்தாவும் இருக்கு, எல்லாரோடைய கருத்தாவும் இருக்கு. பட் ஸ்டில் இன்ன வரைக்கும் அந்த பில்டர் வாயவே திறக்கல. ஸோ இவங்களோட விஷயங்கள் இப்போ ஃபைனலைஸ் என்ன செய்ய போறோம் அப்படின்னாக்கா, இந்த அனதினா அப்படின்ற அந்த ஒரு லேண்ட் வந்துட்டு மக்களுக்கு நான் முன்ன சொன்ன மாதிரி இத்தனை அந்த அனதினான்ற அந்த லேண்ட் வந்துருச்சுனாலே அந்த குடியிருப்புக்கு சம்பந்தப்பட்ட அவங்களுக்கு மட்டும்தான் கவர்மெண்ட் கொடுக்குற ஒரு சலுகையான ஒரு இடம், ஒரு வீடு, அந்த குடியிருப்பு பகுதி அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லலாம். பட் இப்போ இது பிரைவேட் இடம் வந்து பிரைவேட்டுன்ற ஒரு பில்டர் வந்துட்டு இந்த இடத்துல பில்டிங் கட்டியிருக்காங்கன்னா ஸோ இது டெஃபினட்டா அவங்க டெமாலிஷ் பண்றதுக்குமே வாய்ப்பு இருக்கு. அப்போ டெமாலிஷ் பண்ணிட்டாங்கன்னா அப்போ மக்களோட விஷயங்கள் என்ன? ஆல்ரெடி மாசம் மாசம் வந்துட்டு அந்த குறிப்பிட்ட நாள்ல எல்லாருக்கிட்ட இருந்துமே அந்த இஎம்ஐ அப்படின்றது போயிருக்கும். அந்த இஎம்ஐ 2 வருஷமா 3 வருஷம் கிட்டத்தட்ட 15 வருஷம் 20 வருஷம் போட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன ஒரு பதில்ன்றது தெரியல. ஆல்ரெடி இவங்க இந்த ஒரு வீட்டில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டுமே பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பணம் பில்டர் கொடுப்பாங்களா இல்லை கவர்மெண்ட் கொடுப்பாங்களான்றது தான் இங்கே மக்களோட பெரிய கேள்வி. ஸோ நம்ம அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இவங்களோட சொல்யூஷன்ஸ் இதுக்கு என்ன இருக்குது அப்படின்றது. ஸோ என்னோட ஒரு கன்க்ளூஷன்ஸ்ல வந்துட்டு நான் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பில்டர் ஒரு வாட்டி கூப்பிட்டு எல்லாத்தையுமே சுற்றி காமிப்பாங்க. இத்தனை அம்யூனிட்டிஸ் இருக்கு, 50 அம்யூனிட்டிஸ் இருக்கு, 100 அம்யூனிட்டிஸ் இருக்கு, 500 அம்யூனிட்டிஸும் இருக்குன்னு. பட் அது எல்லாமே இருக்கட்டும், முதல்ல இந்த ஒரு லேண்டுக்கு என்னென்ன அப்ரூவல் இருக்கு அப்படின்றது தான் நம்ம ஒரே கேள்வி அதை கேட்கணும். அந்த ஒரு கேள்விக்கு அவங்க பதில் சொன்னாங்கன்னா அது என்ன அப்ரூவல்னு சொல்லி அதை நம்ம திரும்பியுமே கிராஸ் வெரிஃபைடுன்றது பண்ணணும். அது இந்த மக்கள் பண்ணாங்களான்றது தான் தெரியல. பட் இப்போ ஒரு சைடு பில்டர் அண்ட் ஒரு சைடு கவர்மெண்ட், இந்த ஒரு ரெண்டு பேர்ல யார் இப்போ இந்த மக்களுக்கு செட்டில்மெண்ட் அப்படின்றது பண்ணுவாங்கன்றது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஸோ இதை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது கவர்மெண்ட் கையிலுமே அண்ட் அந்த பில்டர் கையிலுமே தான் அந்த ஒரு முடிவுன்றது இருக்கு. ஸோ நான் உங்ககிட்ட கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னாக்கா, இந்த மாதிரி ஒரு அபார்ட்மெண்ட் லைஃப்ல வந்துட்டு ஈஸியா காசு கொடுத்து இஎம்ஐ கொடுத்து டக்குன்னு போயிட்டு கட்டின வீட்டில் போய் உட்கார்ந்துறது பெஸ்ட்ன்றீங்களா, இல்லை நம்ம ஒரு இடத்த பார்த்து நம்ம ஒரு பார்த்து பார்த்து வீடு கட்டி அதுல வந்துட்டு குடி போறது பெஸ்ட் அப்படின்றீங்களா? நீங்க என்ன அது பெஸ்ட்ன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இதே போல வேற யாருக்காவது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஸ்கேம் அண்ட் வேற ஏதாச்சும் ஒரு ரியல் எஸ்டேட் நடந்ததுன்னா அந்த ஸ்கேம் என்னன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றவங்களும் அதை பார்த்து படிச்சு தெரிஞ்சுப்பாங்க, அவங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வுன்றது வரும். ஸோ இதுதான் சென்னையில தாழம்பூர்ல நடந்த அந்த ரியல் எஸ்டேட்டுக்கான ஒரு விஷயங்கள், அந்த போராட்டத்துக்கு பின்னாடி இருக்கிற காரணங்கள். ஸோ இந்த விஷயம் புதுசாக இருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் இந்த மாதிரி அவேர்னஸ் ஒரு வீடியோ நீங்களுமே தெரிஞ்சுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுட்டு நானும் கடையை மூடிட்டு கிளம்புறேன். Until then, bye bye, AB.